Hi friends, welcome to my channel Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் மழைக்காலத்துக்கு தேவையான பயனுள்ள tips எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். மழைக்காலம் தொடங்கிருச்சுனாலே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் வேலை அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டை கேர் பண்ணுறதை விட முக்கியமாக அந்த மழை டைமில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி வீட்டை பராமரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டிப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மழை டைம் அப்படின்னாலே வீடு வந்து நச நசன்னு ஈரமாக இருக்கும். வீட்டை சுற்றிலும் ஒரு வித ஈரப்பதம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் முக்கியமாக வீட்டுக்குள்ளே வந்து மேட்டு தான் அதிகமாக ஈரமாகும். நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம் அப்படின்னா டக்குன்னு காலை துடைக்கிறப்ப அந்த மேட்டில் தான் ஈரப்பதம் ஃபுல்லும் படியும். மேட்டை வாஷ் பண்ணி போட்டாலும் இந்த மழை டயத்தில் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எப்படியும் ஒரு 2-3 நாளாவது ஆயிரும். இந்த மழை டைமில் நம்ம மேட்டை வந்து அடிக்கடி துவைச்சி காய போட்டு எடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தலகாணி உரம் எடுத்துக்கலாம். இப்போல்லாம் அரிசி கவர் பிளாஸ்டிக்கில் நல்லா திக்காக வருதுல, அந்த கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ தலகாணி உரையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளாஸ்டிக் கவரை கட் பண்ணி எடுத்துட்டு பழைய தலகாணி உரைக்குள்ளே இந்த பிளாஸ்டிக் கவரை வந்து வச்சுருங்க. அழகான மேட்டு வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து டோர் மேட்டாகவும் பாத்ரூம் டோர் மேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஈரம் பட்டாலுமே அடிபாகம் வரையும் போகாது. அந்த பழைய பிளாஸ்டிக் கவர் வந்து தடுத்துரும். நம்ம திருப்பி போட்டு மறுபக்கம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். துவைச்சி காய போட்டால் கூட நம்ம ஈஸியாக காய வச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் மேட்டு வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த டயத்தில் வந்து நம்ம மேட்டை வந்து யூஸ் பண்ணுறது பதிலாக இந்த மாதிரி பழைய துணியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் கிழிஞ்ச பழைய துணி இருந்துச்சு அப்படின்னா அதை நாலாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷர்ட்டெல்லாம் வாங்குறப்ப நம்மளுக்கு வந்து பின்லாம் தருவாங்க, ஹேர் பின் மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஷர்ட்டோட காலரில் வந்து பின் போட்டிருப்பாங்களே, அந்த பின்னெல்லாம் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சாலே போதும். இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் ஹேர் பின், குஷி கிளிப் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கூட எடுத்துகிட்டு நம்ம ஃபோல்டு பண்ணியிருக்கிற பக்கம் வந்து விலகாமல் இருக்கிறதுக்கு இந்த பின் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதுவுமே இந்த மழை டயத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். மழை டைமில் வீடு வந்து அடிக்கடி வந்து ஈரமாகும், நச நசன்னு இருக்கும். இந்த டயத்தில் வந்து நம்ம நார்மலாக லிக்விட் மட்டும் யூஸ் பண்ணி வீட்டை துடைக்கிறத விட கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி பார்த்து தான் வீட்டை துடைக்கணும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் கற்பூரம் எடுத்துக்கலாம். கட்டி கற்பூரம், மெழுகு கற்பூரம்னு எது வேணால் எடுத்துக்கலாம். நாப்தலின் பால் வந்து இருக்குது அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு பேப்பரில் 2 நாப்தலின் பால் வச்சு நல்லா இடி உரல் வச்சு இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வீடு துடைக்கலாம். பக்கெட்டில் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் அரை எலுமிச்சை பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, நம்ம இடித்து பவுடர் பண்ண நாப்தலின் பால் பவுடர் அதையும் உள்ளே போட்டுக்கலாம். லிக்யூடு ஊற்றிக்கலாம். வீடெல்லாம் துடைக்கிறப்ப என்ன லிக்யூடு யூஸ் பண்ணுவோமோ அதையே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரோமாவுக்காக கொஞ்சம் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் வீட்டுக்கு வந்து மாப் போட வேண்டியதான். இந்த மழை டைமில் இந்த மாதிரி வீடு துடைக்கிறப்ப வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்கும். மழையினால் வீட்டுக்குள்ளே ஒரு வித ஈர வாடை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் எதுவும் இருக்காது. வீடு நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும்.
அடுத்த டிப் பார்க்கலாம். மழை காலத்தில் வந்து ஒரு மாதிரி ஈர வாடை வந்து அடிக்கிறது நேச்சுரல் தான். அது வந்து நம்ம கிச்சனில் வேலை பார்க்குற டைம் கூட அந்த மாதிரி ஸ்மெல் வரும், ஃபீல் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்ம சும்மா ஹாலில் உட்காந்துருக்கிறப்ப கூட அந்த மாதிரி ஸ்மெல் வரும். பீரோவை திறக்கிறப்ப கூட துணிகள்லேருந்து அந்த மாதிரி ஈர வாடை அடிக்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். இந்த மழையினால் வரக்கூடிய அந்த ஈர வாடையை போக்க ஒரு அருமையான டிப், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சமாக சோடா உப்பும் கொஞ்சம் கம்ஃபோர்ட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட்டுன்னு இல்லை, எனி ஃபேப்ரிக் கண்டிஷனர் எது வேணால் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எசென்ஷியல் ஆயில் ஏதாச்சும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து 2-3 ட்ராப் கூட விட்டுக்கோங்க, அதுவும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது ஒரு கம் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இதுக்கு மேலே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மூடியில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அதோட அரோமா வந்து வெளியில் அவுட் ஆகும். இல்லைனா ஒரு சின்ன நெக் கிளாத் வந்து கட் பண்ணிவிட்டு மூடி மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி. இந்த பாக்ஸை வந்து உங்களுக்கு எங்கே வைக்கணும் விருப்பம் இருக்கோ அங்கே வச்சுக்கோங்க. பீரோக்குள்ளே வைக்கலாம், கிச்சன், ஹால், அதுக்கப்புறம் பாத்ரூமில் கூட வைக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து 1 மந்த் வரை நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அந்த ஈர வாடை வந்து முக்கியமாக இருக்காது. அடுத்த டிப் பார்க்கலாம். மழை காலம் தொடங்கிருச்சு அப்படின்னாலே ஒரு பெரிய பிரச்சனை இந்த துணியெல்லாம் காய வச்சு எடுத்து வைக்கிறதா. இந்த பிரச்சனையை சமாளிக்க ஒரு சின்ன டிப், நம்ம வீட்டில் வந்து சின்ன பைப்போ இல்லை வந்து நம்ம கிழிஞ்ச கட்டப்பையோட குச்சியெல்லாம் எடுத்து வச்சுருப்போம். அந்த பிளாஸ்டிக் குச்சியெல்லாம் இருக்கும் பாருங்கள். அதில் இருக்கிற அந்த ஹோல் வழியாக நம்ம வந்து கயிறு வந்து கட்டிடலாம். கயிறு கட்டி மேலே ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது பார்க்க ஒரு ஹேங்கர் மாதிரி இருக்கும், ஊஞ்சல் மாதிரி ரெடியாக இருக்கும். நீளமான பைப் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கர்லாம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல, அதில் துணியெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் வந்து தொங்க விட்டுக்கலாம். நம்ம வீட்டு ஜன்னலில் கூட தொங்க விட்டுக்கலாம். ஒரு எஸ்குக் மாதிரி தொங்க விட்டு அதில் இதை மாட்டி விட்டுக்கலாம். அது வாக்கில் ஃபேன் காற்றுக்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு ஓரமாக காயும் துணி. ஜன்னலை வந்து கர்டைன் போடுறப்ப அந்த கம்பி ஒன்று இருக்கும்ல, அந்த கம்பியில் கூட இந்த மாதிரி ஹேங்கர் வந்து மாட்டி விட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே துணியை காய வச்சு எடுத்துக்கலாம். மழை அதிகமாக வரக்கூடிய டயத்தில் வீட்டுக்குள்ளேயே துணியை காய போட அந்த டிப்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் வந்து ஒரு ஸ்ப்ரே வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் இதுலேயே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்கக்கூடிய வார்ம் வாட்டர் தான். அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. நம்மளுக்கு ஸ்ப்ரே வந்து ரெடி ஆயிரும். ஒரு தடவை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை வந்து curtain, mat, gas stove, counter top இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே, விண்டோ இந்த மாதிரி இடத்துலலாம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த குட்டி குட்டி பூச்சி இதெல்லாம் வந்து இந்த மழை டைமில் அதிகமாக வீட்டுக்குள்ளே வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஸ்மெல்லுக்கு கிட்டக்கில் கூட வராது. இந்த ஸ்ப்ரே வந்து நல்ல ஒரு க்ளீனிங் பர்பஸாகவும் நம்மளுக்கு வந்து வேலை பார்க்கும். நீங்கள் கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் வந்து தொடச்சி பாருங்களேன், நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு லுக் கொடுக்கும். மழை பெய்கிற டயத்தில் வந்து எங்கே பார்த்தாலும் அங்கங்கே தண்ணி வந்து ரோட்லலாம் தேங்கி நிற்கும். கொஞ்ச நேரம் நம்ம கதவை திறந்து வச்சாலுமே வெளியில் இருக்கக்கூடிய கொசுவெல்லாம் அப்படியே கூட்டமாக நம்ம வீட்டுக்குள்ளே தான் வரும். நம்ம வீட்டில் வந்து கொசுவெல்லாம் விரட்ட குட் நைட்லாம் போட்டு விட்டாலும் அதெல்லாம் வேஸ்ட்டு.
இந்த மாதிரி கொசு தொல்லை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் வந்து சாம்பிராணி வந்து போட்டு விடலாம். இந்த மாதிரி தூபம் போடுறது வீட்டுக்குமே ரொம்ப நல்லது தான். சாம்பிராணி பவுடர் யூஸ் பண்ணி நம்ம போடுவோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் பூண்டோட தோல், அந்த காம்பு இதெல்லாம் வேஸ்ட்டாக நம்ம குப்பையில் தூக்கி போடுவோம். அதெல்லாம் குப்பையில் தூக்கி போடாமல் இனிமேல் வந்து இந்த தூபத்தில் வந்து போட்டு விட்டு பாருங்கள். இந்த புகைக்கு நம்ம வீட்டில் மூளை முடுக்கில் போய் கொசு அண்டி இருந்தால் கூட இந்த ஸ்மெல்லுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் போயிடும். ஈவினிங் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஸ்துமா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து புகை போடுறத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புகை ஒத்துக்கிறாது அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் விளக்கேற்றுங்க. அந்த வேப்பெண்ணெயோட ஸ்மெல்லுக்கு வந்து கொசு வராது. அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு மூலையில் இந்த ஃப்ளாஸ்க் வந்து ஓரமாக இருக்கும். இந்த மழை டைமில் தான் நம்ம அதிகமாக எடுத்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் பண்ணுறப்ப அதிலேருந்து ஒரு கெட்ட வாடை வந்து நம்மளுக்கு வந்து வரும். அந்த வாடையை போக்குறதுக்கு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடியில் ஏதாச்சும் கரை வந்து படிஞ்சிருந்தா கூட அந்த கரையும் வந்து இருக்காது, அதிலேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடையும் இருக்காது. ஸோ ஃப்ளாஸ்க்கை வந்து இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து அதோட விளிம்பு அளவுக்கு மட்டும் நீங்கள் எது ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் அந்த அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து எவ்வளோ சூடாக ஊற்றி வச்சாலும் சூடு வந்து தாங்க மாட்டுது அப்படின்னா அதோட மூடியில் இருக்கக்கூடிய அந்த ரப்பரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வெள்ளை கலரில் கொடுத்துருப்பாங்க, அதை கடையில் கொடுத்து மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூடு நல்லா தாங்கும். அடுத்த டிப், இந்த மழை டயத்தில் வந்து இந்த எறும்பெல்லாம் அதிகமாக நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். முக்கியமாக சர்க்கரை, வெல்லம், மாவு ஐட்டத்துலலாம் இந்த எறும்பு வந்து உள்ளே போயிடும், ரவை இதிலலாம் வந்து போயிடும். இதில் வந்து 4-5 கிராம்பு வந்து போட்டு வச்சுக்கோங்க. கோதுமை மாவு இந்த மாதிரி மாவு ஐட்டத்தில் வந்து கிராம்பு கூடவே 2 வரமிளகா வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எறும்பு வராது. ஒருவேளை இந்த சர்க்கரை, வெல்லம் இதிலலாம் எறும்பு வந்து உள்ளே போய் அதிகமாக இருக்குனாலும் அதை வெளியேற்றுறதுக்கு நீங்கள் கிராம்பை மட்டும் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்து அந்த எறும்பெல்லாம் வந்த வழி தெரியாமல் கம்ப்ளீட்டாக அந்த டப்பா விட்டு அதுவே வெளியேறி போயிடும். இது வந்து 100% வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய மெத்தடு. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.